Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான். என்ன திடீர்னு கபடி தான் யோசிப்பீங்க. நிறைய பேர் போட்டிருந்தீங்கன்னா, சார் தமிழ் தலைவாஸ் பற்றி ஏதாவது பேசுங்க சார், எப்போ பார்த்தாலும் கிரிக்கெட்டே பேசிட்டு இருக்கீங்கன்னு சில பேர் ஆதங்கப்பட்டாங்க, சில பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க, சில பேர் இனிமேல் பேசாதீங்கன்னு சொன்னாங்க கபடியை பற்றி, அவ்வளோ கோபமாக வருது எங்களுக்குன்னு. Specially defender, top defender, top ரைடர்லாம் போட்டோம் இப்போ நாலு நாள் முன்னாடி. இனிமேல் போடாதீங்க சார், எனக்கு பார்க்க என்னமோ மாதிரி இருக்குன்னு சில பேர் பண்ணாங்க. அவங்க பார்க்க இஷ்டம் இல்லாதவங்க பார்க்க வேண்டாம் இல்லையா? டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பார்க்குறீங்க, பிடிக்கலன்னு என்ன பண்ணுவீங்க? சேனல் மாற்றுவீங்க, இல்லை டிவி ஆஃப் பண்ணுவீங்க. அதே லாஜிக் தான். மற்ற இருபத்தஞ்சாயிரம் பேர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்களுக்காக தான் அந்த சில வீடியோ அப்பப்போ தமிழ் தலைவாஸ் பாய்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு. சோஷியல் மீடியாலேயே அவங்க ஆக்டிவ் ஆக்டிவாக இருக்காங்க தமிழ் தலைவாஸ். அண்ட் ஏதாவது ஒரு போஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். நல்லது தானே, எல்லாரும் பன்னெண்டு பேரும் கப்பு ஜெயிக்க முடியாது. என்ன ஒரு வருத்தம், குவாலிஃபை ஆக முடியலன்னு. It happens. First எட்டு சீசன், ஃபஸ்ட்டு விளையாண்ட சீசனோட ஒன்பதாவது சீசன் ரொம்ப நல்லா போச்சு இல்லையா? அதை வச்சு சந்தோஷப்படுத்தி பட்டுக்கணும். அதனால தான் எக்ஸ்பெக்டேஷன் ஹையாக இருந்தது. எதிர்பார்ப்பு இருந்தால் தானே ஏமாற்றம். இப்போ நெக்ஸ்ட் சீசன் அவ்வளோ எதிர்பார்க்க மாட்டோம்ல, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, இன்னும் நல்ல ஸ்ட்ராட்டஜிலே வருவாங்க. பார்க்காதவங்க என்னோட டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்கேன் நான். எதனால கப்பு ஜெயிச்சாங்க பொன்னேரி பல்தனும் ஹரியானா ஸ்டேட்டில் ஃபைனலுக்கு போனாங்கன்னு. அவங்க ரெண்டு டீமில் இருக்க ரைடர்ஸ் யாருமே டாப் ஃபைவ்ல வரவே இல்லை. டிஃபென்ஸ் தான் முக்கியம். அதில் போக போக நிறைய பேசுவோம். அண்ட் ஆப்ஷனில் யார் யார் இது பண்ணுவாங்க, யார் ரிட்டைன் பண்ணுவாங்க, வாய்ப்பு இருக்குன்றதெல்லாம் உங்கள் ஒப்பீனியனும் தரலாம். இப்போ அவங்க சோஷியல் மீடியா நிறைய ஃபோட்டோஸ் போட்டு அவங்க க கேப்ஷனோடு போட்டிருந்தாங்க. அதை நான் பார்க்காதவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு அப்டேட் பண்ணுறேன். பின்னாடி ஃபோட்டோஸ் ஓடிட்டு இருக்கு, அதை நீங்கள் பார்த்துக்கலாம் யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு. அதில் வரவங்களாம் கண்டிப்பாக ரீட்டைன் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு ஹிடன் குறியீடு இருக்கோ என்னமோ தெரியல, க்ளூ ஜோக்ஸ் அப்பா நல்லா ஒரு பக்கம் இருக்கட்டும். நல்லா இருந்தது அது பார்க்கறதுக்கு. மாசான முத்து போலிங் போடுற மாதிரி பால் வச்சு சுற்றிட்டு இருக்காரு. அண்ட் Selvamani பார்த்தீங்கன்னா போட்டில் நின்றுட்டு அப்படியே படகுல நின்றுட்டு எங்கேயோ படகு சவாரி போகிற மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. சாகர் ஒரு கார் முன்னாடி ஸ்டைலாக கூலிங் கிளாஸை கட்டிட்டு ஸ்டைலிஷ் ஐகான் அது மாதிரி நின்றுட்டு இருந்தார், நல்லா இருந்தது. அபிஷேக், நம்ம அபிஷேக் அவங்க ஊருன்னு நினைக்கிறேன், அவர் ஒரு மெயின் ரோடில் நின்றுட்டு இருக்காரு, பின்னாடி பைக்கில் வர நின்றுட்டு இருந்தது அபிஷேக். எல்லாருமே கொஞ்சம் நல்லா சீரப்பாக தான் இருக்காங்க. அந்த தோத்துட்டோமேனு வேதனைப்பட்டால் நெக்ஸ்ட் சீசன் சரியாக விளையாட முடியாது. சீசன் முடிஞ்சு அவ்வளோதான், கான்சன்ட்ரேட் பொறுத்த நெக்ஸ்ட் சீசன். அதனால அவங்க பிஸியாக அந்த மாதிரி தன்னை ஆக்டிவாக வச்சுக்கிறது ஒரு இது நல்லா. நிறைய பேர் வேறு கேட்டிங்க, என்ன சார் பண்ணுவாங்க டோர்னமெண்ட் முடிஞ்சால்? கிரிக்கெட்ல ஆனால் நிறைய சீரீஸ் இருக்குது, one day series, T twenty சீரீஸ்னு. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், என்ன அவங்களோட ஆக்டிவிட்டி இருக்குன்னு. ஹிமான்ஷு பார்த்தீங்கன்னா அவர் மொட்டை மாடியில் காற்று வாங்குற மாதிரி நின்றுட்டு காலை தூக்கி சோத்து நின்று இப்படி பார்க்குறாரு, நல்லா இருந்தது பார்க்க. நரேந்தர், நம்ம நரேந்தர் விவசாய லேண்டுன்னு நினைக்கிறேன், பேடி ஃபீல்டு ஹரியானா இல்லையா, அங்கே நிறையா விவசாயம் நிறைய இருக்கும் பேருக்கு. அதில் நின்று ஸ்டைலில் நின்று பார்த்துட்டு இருக்காரு, தன்னை ஜாக்கெட்டை கட்டிட்டு. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, க்யூட்டாக இருந்தது. அண்ட் அஜிங்க்யா பவார், அவர் எப்படி மக்கள் ஒரு கார் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு கார் ஷோரூமில் காருக்கு முன்னாடி காருக்கு மாலையெல்லாம் போட்டு பக்கத்தில் நிற்கிற நல்லா இருக்கு, கெத்தாக இருக்குது அது பார்க்குறதுக்கு, நல்லா இருந்தது. Best wishes. And இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது போட்டிருக்க. சில பேர் போட்டில் நிற்கிறாங்க, சில பேர் ரிவர் க்ரூஸ் போகிறாங்க, அண்ட் சில பேர் ரோலில் நடந்து போகிறாங்க. நீங்களே பார்த்துங்க. உங்களோட ஒப்பீனியன் என்ன இதை பார்த்தோன்னே என்ன கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள். சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க, நாங்களும் ஆக்டிவாக இருக்கோம். டெய்லி ரெண்டு மூணு வீடியோ வருது. இப்போ மோஸ்ட்லி ஐபிஎல் சீசனால் ஐபிஎல் பற்றி தான் பேசியிருக்கோம். நேற்று ராஜஸ்தான் ராயல் பற்றி பேசினோம். இன்னைக்கு காத்தால சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பற்றி, சிஎஸ்கே பற்றி டெய்லி ஒரு ஒரு வீடியோ வருது. இப்போ டெஸ்ட் மேட்ச் நடந்துட்டு இருக்கு, ஃபிஃப்த்து டெஸ்ட்டு, அதை பற்றின ரிவ்யூலாம் வரும். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். இந்த first match R C B versus C S K வரப்போகுது, பார்க்கலாம். இந்த வாட்டி சீசன் கபடி சீக்கிரம் ஆரம்பிச்சிடும். போன வருஷம் நான் சொன்ன மாதிரி வேர்ல்டு கப் கிரிக்கெட் இருந்ததுனால ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கவரேஜுக்கு லேட் கிளாஷ் ஆகும் தான் டிசம்பரில் வச்சது. ஏன்னா நவம்பரில் தான் வேர்ல்டு கப் கிரிக்கெட்டே முடிஞ்சு. இந்த வாட்டி அது கிடையாது, ஃப்ரீயாக தான் இருக்குது கேலண்டர். அதனால் அக்டோபர்லேயே ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா இன்னும் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வர ஆரம்பிச்சிடும். ரீட்டன் ரிலீஸ் லிஸ்ட்லாம் கண்டென்ட்டுக்கு பஞ்செல்லாம் நிறையா இருக்குது. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். Keep supporting us daily. என்ன இப்போ கிரிக்கெட் பிடிக்குதோ இல்லையா, எனக்காக போய் ஒரு லைக்கு போட்டு விட்டு வந்துருங்க. டெய்லி கிரிக்கெட் ரெண்டு வீடியோ இருக்குது. இன்னைக்கு காத்தால லக்னோ சூப்பர் ஜெயன்ட் கேஎல் ராகுலை பற்றியும் பேசியிருக்கேன். ரைட், இதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டா ஆக்டிவிட்டியெல்லாம். உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். தர்மதி எல்லாம் படிக்கணும்னு அர்த்தம். ரைட், அப்பப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கபடி ஃபேன்ஸுக்கு ஏதாவது விஷயத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன் நான். ரைட், பொறுமை பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.